Hello friends, good morning friends. இன்றைக்கி நம்ம பாவக்காய் எப்படி நம்ம வீட்டில் நான் சமைக்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாவக்காய்னாலே மருந்தான ஒரு உணவு மாதிரி தான் பார்க்குறாங்க. இதை நம்ம விரும்பி சாப்பிட்ற மாதிரி இதை செய்ய போகிறோம். இந்த பாவக்கான்றது நமக்கு VIP மாதிரி. இவரை நம்ம ஸ்பெஷலாக கவனித்து சமைச்சிட்டோம்னா இந்த பாவக்காய் நமக்கு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற ஒரு ஆசை வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாவக்காயை நம்ம இந்த மாதிரி குறுக்கில் வெட்டிக்கிறோம். நல்லா தின்னாக வெட்டிக்கிங்க. எவ்வளோ மெலுசாக முடியுமோ அவ்வளோ மெலுசாக வெட்டிக்கிங்க. வெட்டிக்கிட்டு இதுக்கு உள்ளே இருக்கு இல்லையா, நான் சாம்பிள் காமிக்கிறேன். இதுக்கு உள்ளே இருக்கிற இந்த பார்ட்டை எடுத்துருங்க. இந்த பார்ட்டை எடுத்துருங்க. நமக்கு அந்த ரிங்கு தான் அது வந்து விதையும் அதில் ஒரு இதுவும் இருக்கும், கசக்கும். அதனால் அதிக கசப்பு அதில் வரும். நம்ம இந்த பார்ட்டை மட்டும் உள்ளேருந்து எடுத்து ரிங்கு ரிங்காக எடுத்து வச்சுருவோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம எடுத்துருவோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாவக்காயை இந்த மாதிரி காய் வெட்டிக்கிட்ட பிறகு நம்மளுக்கு தேவையான காயை வெட்டின பிறகு கடைசியாக பாவக்காயை வெட்டிக்கலாம். ஏன்னா பாவக்காயை முதல்ல வெட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் வெட்டினா நமக்கு முழு தொக்குமே கசப்பு தன்மையாக இருக்கும். நான் இப்போ 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கிட்டேன். தக்காளி ஒரு 1.5 தக்காளி கிட்ட நான் வெட்டி வச்சுக்கிட்டேன். இது வந்து பூண்டு கொஞ்சம் தட்டி போடலாம், அதுக்காக இப்படி தனியாக வச்சுக்கிட்டேன். இதை மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பிரித்து வேலை செஞ்சுக்கங்க. பாவக்காயை கடைசியாக வெட்டுங்க, எல்லாத்தையும் ஒன்றாக்கி வெட்டிடாதீங்க, கசக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம தனித்தனியாக இந்த வளையங்களை, பாவக்காய் வளையங்களை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதியை நீக்கிட்டு இப்போ நம்ம இன்னொரு விஷயம், 2 வாணல் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாவக்காய் விஐபிக்காக ஒரு வாணலும், நம்மளுடைய மசாலா ஐட்டம் செய்கிறதுக்கு ஒரு வாணலும், ஒரு கரண்டியும், இந்த கரண்டியும் இந்த கரண்டியும் தனித்தனியாக தான் வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு செஞ்சுட்டு பாவக்காயை நமக்கு பிடிக்காத மாதிரி நம்மளே செஞ்சிக்கூடாதுன்றதுனால நாங்கள் இப்படி தான் நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தனி வாணலை வச்சுக்கிட்டு அதில் நம்ம சமையல் எண்ணெயை பாவக்காவுக்காக ஊற்றுறோம். பாவக்காய் வந்து நமக்கு VIP அப்படின்னு நான் மைண்டில் வச்சுட்டு செய்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம பாவக்காய் இதில் போட்டு வதக்குறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம பாவக்காயை இந்த வாணலில் தனியாக இப்படி எண்ணெயில் வதக்கின்னு பக்கத்தில் அந்த மசாலாவுக்கான வாணலில் நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இந்த வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வதக்கி எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நமக்கு மிளகாத்தூள் சேர்ப்போம். இப்போ நம்ம முதல்ல இந்த வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாவக்காய் நமக்கு தனியாக வதங்கின்னு இருக்கும்போது இதில் வேறு ஒன்றும் சேர்க்கல, வெறும் கொஞ்சம் சமையல் எண்ணெய் போட்டு நான் வதக்கிக்கின்னு இருக்கேன். இந்த மாதிரி வதங்கின்னு இருக்கும்போது நம்ம இதை மூடி போட்டோம், அதாவது சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டோம் நம்ம வதக்கலாம். இதோடைய கரண்டி தனியாகவே இருக்கட்டும், பாவக்காய் கரண்டி. இப்போ நம்ம மசாலாவுக்கு வந்துட்டோம். மசாலாவில் வெங்காயம் பொன்னிறமாக வந்திருக்கு, ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன், அந்த மசாலா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக. இந்த உப்பை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதில் உப்பு சேர்த்து நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு பல்லை இதில் சேர்க்குறோம். சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் சேர்த்து தக்காளி சேர்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்த பிறகு உங்கள் வீட்டில் என்ன குழம்பு தூள் வச்சுருக்கீங்களோ அந்த தூளை இந்த ஸ்டேஜில் சேருங்க. உங்களுக்கு அந்த தூள் எந்த அளவுக்கு காரம், நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்கன்றது பொறுத்து நீங்கள் அந்த தூளை மிளகாத்தூள் சேர்க்கறது நம்ம சாய்ஸ் தான். நாங்கள் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்ப்போம். இப்போ இதை ஒன்றா ஒரு பெரட்டு பெரட்டி, இந்த எண்ணெயிலே ஒரு பெரட்டு பெரட்டி, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா இதை கொதிக்க வைப்போம். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தக்காளியை நம்ம மிளகாத்தூள் போட்ட பிறகு போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயத்து கூட சேர்க்கும்போது அது புளிப்புத்தன்மை அதிகமாக கொடுத்துரும். அதனால் வெங்காயத்து கூட மிளகாத்தூள் சேர்த்த பிறகு தக்காளி சேருங்க. அது நமக்கு சரியான மசாலா காரம் கொடுக்கும், புளிப்பு கொடுக்கும். இந்த தண்ணியோட கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் தக்காளி சேர்க்குறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்புறம் தக்காளி சேர்க்கும்போது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயமும் அந்த மசாலா காரத்தூளும் நமக்கு ஒன்றாயிடுச்சு. இப்போ நான் தக்காளி சேர்த்து இதையும் கொஞ்சம் நேரம் வதக்க போகிறேன். நம்ம ஒன்றாக்கி இதையும் கொஞ்சம் நேரம் வதக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் நம்ம பாவக்காய் பொறுமையாக வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறதுனால அந்த மசாலா ரெடி பண்ணும்போதே கொஞ்சம் நேரத்தில் இதை ஏதாவது அடி பிடிச்சிக்கிச்சான்னு நம்ம செக் பண்ணி இப்படி கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சிடுவோம். வெந்துக்கிட்டே இருக்கட்டும். ரொம்ப சிம்பிள் ஃப்ளேமில் அது பக்கத்தில் ரெடி ஆகுது. அந்த தனி கரண்டி அது கூடயே வச்சிடுறோம். இப்போ அந்த தக்காளி போட்டு நான் வதக்கினேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூளையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை நம்ம மறுபடியும் நல்லா கொதிக்க வைக்கிறோம். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுன்றது நீங்கள் தண்ணி ஊற்றுறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட தொக்கு மாதிரி தான் வரும். அதனால் நம்ம கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இது தக்காளி வெந்தது. இது கூட நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ராஸ்மெல்லு எல்லாமே போயிடும். குழம்பு மாதிரி கொதித்து கெட்டியாக்கும்போது நம்ம VIP பாவக்காவை இது கூட நம்ம சேர்க்குறோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பதம்லாம் காரம்லாம் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்ம டைரெக்டாக அது வதங்குந்த இதில் போட்டு கடைசி நேரத்தில் இறக்க போகிறோம். ஒரு சின்ன தாளிப்பு பண்ணிக்க போகிறோம். எண்ணெய் இதெல்லாம் உங்களுடைய சாய்ஸ் தான். எண்ணெய், உப்பு, காரம். இப்போ நான் இது கொதிக்க விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதும் அடுத்தது நான் அதை சேர்க்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த தொக்கு நமக்கு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. பக்கத்தில் பாவக்காயை நம்ம எந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோமோ அதுவே போதும். அதில் எதுவுமே உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாவக்காவை அப்படியே நம்ம வதக்கி எடுத்த பார்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாவக்காய் நமக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி மெத்தடில் செஞ்சது. இப்போ நம்ம இந்த தொக்கில் கடைசியாக சேர்க்குறோம். தொக்கில் சேர்த்து வதக்கி ஒரு கிளறு கிளறி ஒரு அரை நிமிஷம்தான், அதிக நேரம் வேண்டாம். ஏன்னா பாவக்காய் வெந்து போச்சு. அதனால் ஒரு அரை நிமிஷம்தான் ஒரு கிளறு கிளறி இந்த தாளிப்பை நம்ம அதில் சேர்க்குறோம். கிளறி கிளக்கிறேன். தாளிப்புக்கு பக்கத்தில் நான் ரெடி பண்ணிட்டேன். அதில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் தான் போடுறோம். போட்டு தாளித்து இதில் கடைசியாக கொட்டிக்கிறோம். கருவேப்பிலெல்லாம் போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பாவக்காவே நமக்கு போதுமானது. இதில் கருவேப்பிலை சேர்க்கணும் அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நம்ம இது பொரிஞ்சதும் இதில் நம்ம சேர்த்துடுறோம். இதே டைம் தான். நீங்கள் அதிக நேரம் பாவக்காயை இதில் சேர்த்த பிறகு தீ ஏற்றணும் அப்படிலாம் வச்சுக்க வேண்டாம். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவு அடுப்பை நிறுத்திக்கிறேன். பாவக்காய் அடுப்பை, மசாலா அடுப்பை. இப்போ கடுகு மட்டும்தான் காமிக்கிறேன். ஒரு அரை நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. கொஞ்சம் சீரகம் இதிலே நம்ம சேர்த்துக்கிறோம். வேறு எதுவும் நீங்கள் இதில் போட வேண்டாம். கடைசியாக தாளித்து கொட்டிக்கங்க.
தாளித்து கொட்டி ஒரு கலர் கலரி நம்ம சர்வ் பண்ணுவோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு முடிஞ்சிடுச்சு. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க. பாவக்காவை நாங்கள் இன்றைக்கி ரசம் சாதத்து கூட ரெடி பண்ணிக்கணும். இதை நான் சர்வ் பண்ணி அடுத்தது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பதத்தில் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக கீரையெல்லாம் சமைக்கிற அன்றைக்கி பாவக்காயை சமைக்காதீங்க. அதிக காய்கறிகள் சேர்க்குற அன்றைக்கும் பாவக்காயை சேர்த்து சமைக்காதீங்க. ரசம், தயிர் இப்படி சிம்பிளாக ஒரு கிள்ளி போட்ட சாம்பார் இது மாதிரி செய்கிற அன்றைக்கி பாவக்காயை செய்யுங்க. அதோடைய ஃபுல் ஹெல்த்தும் மெடிசினலும் நமக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நான் சமையல் செஞ்சுக்கிட்டு உங்களோட நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். சாப்பிட வாங்க friends. Thank you friends, thank you farmers, thank you.